Hi friends, அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? நான் ஏற்கனவே போட்ட வீடியோவில் இதுக்கு முன்னாடியே காமிச்சிருப்பேன். எங்கள் வீட்டில் வந்து சாமி ரூம் இன்னும் ரெடி பண்ணல, அதாவது பண்ணிட்டோம். கொஞ்சம் கதவு அதுக்கப்புறம் கலரிங்லாம் பண்ணணுன்னால இந்த மாதிரி டேபிள் வச்சு சாமி பூஜை பண்ணிகிட்ருக்கோம்னு சொல்லி சாமி பூஜை பண்ணும்போது ஒடிஷாவில் வந்து ஈவினிங் டைமில் வேறு மாதிரி பூஜை பண்ணுவாங்க. அது எப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த மாதிரி திரி இருக்கு இல்லைங்களா, பஞ்சே இல்லாமல் துணியில் செஞ்ச திரி இருக்கும், அந்த காட்டனில் செய்வாங்க இல்லையா, அந்த மாதிரி திரி வந்து எடுத்துப்பாங்க. ஈவினிங் டைம் ஃபஸ்ட்டு கை கால் முகமெல்லாம் கழுவிட்டு நம்ம ஒரு 6 மணிக்கு இல்லை பொழுது போன அப்புறமா விளக்கு ஏற்றுற டைம் வருது இல்லைங்களா, அந்த டைமில் இந்த மாதிரி இந்த திரியை எடுத்து எண்ணெயில் இப்படி வச்சு இப்படி கொஞ்சம் இப்படி திருப்பி விட்டோம்னா அந்த எண்ணெயில் வந்து ஃபுல்லாக அந்த திரி ஃபுல்லாக எண்ணெயில் வந்து முழுகணும். இதை நம்ம ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் வச்சு கூட அதில் கையில் வந்து தொட்டு அதில் பூசி வைக்கலாம். நான் வந்து இந்த மாதிரி செஞ்சால் ஈஸியாக இருக்கும்னு நம்ம ஃபஸ்ட்டு வந்து என்னென்னா இந்த திரி ஃபுல்லாக எண்ணெயில் வந்து நல்லா நனைச்சி எடுத்துக்கணும். அவ்வளோதான், ஈரமாக இருக்கணும். அப்போ தான் கொளுத்துணும் போது உடனே எரியும். வீட்டு வாசல் படி, அதாவது எத்தனை வாசல் வீட்டில் இருக்கோ அத்தனை ப்ளஸ் அதோடு கூடவே வந்து துளசி செடியாண்ட வீட்டில் அம்மி இருந்தால் அம்மிக்கிட்ட ஒன்று, வீட்டு பின்னாடி வந்து மாடு ஏதாவது வச்சுருந்தீங்கன்னா அங்கே ஒன்று வைக்கிற அந்த மாதிரி பண்ணுவாங்க. நான் வந்து விளக்கில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி ஒரு திரி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் 6 வந்து திரி எடுத்திருக்கேன் எண்ணெயில் வச்சு. அதுக்கப்புறம் ஒரு 3 ஊதுவத்தி. ஊதுவத்தி வந்து ஒரே ஒரு ஊதுவத்தி வந்து வீட்டில் நம்ம ஏற்றக்கூடாது, அது வந்து நல்லது கிடையாது. அதனால் சாமிக்கிட்ட வைக்கிறதுக்கு 2 ஊதுவத்தி, ஒரு ஊதுவத்தி வந்து துளசி செடியில் வைக்கிறதுக்கு, இந்த மாதிரி 3 ஊதுவத்தி எடுப்பாங்க. சாயங்காலத்தில் இந்த மாதிரி ஏற்ற விளக்குக்கு சந்தியா அப்படின்னு சொல்லி பேர். ஈவினிங் டைமில் இந்த மாதிரி விளக்கில் வச்சு திரிய இப்படி நல்லா சாமிக்கிட்ட ஆராதனை சுற்றிட்டு கீழே வச்சுட்டு அதுக்கப்புறமா ஊதுவத்தியும் அதே போல் நம்ம ஏற்கனவே இப்படி கொளுத்தி வச்சுருக்கிறத பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இதையும் அப்படியே 2 ஊதுவத்தியை சாமிக்கிட்ட வச்சுட்டு ஒன்று வந்து நான் துளசி செடியான வைக்கிறதுக்கு எடுத்துகிட்டு போகிறேன். இப்போ வந்து இந்த திரி நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, இதுதான் வந்து நம்ம வீட்டுக்குள்ளே எப்படி வைக்கிறதுன்னு சொல்லி காமிக்க போகிறேன். ஃபஸ்ட்டு நம்ம இங்கே சாமியாண்ட விளக்கேற்றி முடிச்சாச்சு. அதனால் நான் இங்கே சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து விளக்கு எடுத்துகிட்டு வீட்டில் வந்து சுற்றி எல்லா இடத்துலையும் வைக்கிறதுக்கு எடுத்துகிட்டு போவேன். இப்போ இப்படி இந்த விளக்கு திரியை வந்து கையில் இப்படி இந்த கையில் பிடிச்சிக்கிட்டு எந்த சைடு வந்து நமக்கு நல்லா எல்லா பக்கமும் எண்ணெய் படவி இருக்கணும், அப்போ தான் வச்ச உடனே உடனே எரியும். இப்படி ஏற்கனவே ஏற்றிருக்க விளக்கில் இதை அப்படி கொளுத்திக்கிட்டு இப்போ வந்து வீட்டுக்குள்ளே நம்ம எப்படி கொண்டு வரணும். கொண்டு வந்து வீட்டு வாசலில் இப்படி வீட்டிலேருந்து வெளியே வரும்போது ரைட் சைடில் இப்படி வாசப்படிக்கு சுற்றிட்டு நம்ம வந்து இங்கே வச்சுக்கணும். இப்படி 1 இதே போல் வீட்டில் வந்து நீங்கள் ஒடிஷா வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஈவினிங் டைமில் இந்த மாதிரி கண்டிப்பாக விளக்கேற்றுவாங்க. அவங்க வந்து இந்து தர்மத்தை சேர்ந்தவங்களாக இருந்தால் பண்ணுவாங்க கண்டிப்பாக. இப்படி ஈவினிங் டைமில் எல்லா வாசப்படியிலையும் ஒன்று ஒன்று வைப்பாங்க. ரூம்லேருந்து வெளியே வரும்போது ரைட் சைடில் வைக்கணும். அந்த இடத்துல இப்படி இந்த திரியை ஃபுல்லாக ஏற்றி இப்படி சுற்றி வெளியில் வந்து சாமி கோயில் வந்து அங்கே எதிரில் தான் இருக்காங்க. அங்கே காமிச்சிட்டு அதுக்கப்புறம் அம்மி பக்கத்தில் அந்த திரியை வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இந்த வாசப்படி 2 ரூம் இருக்குது எங்களுக்கு. அதனால இந்த பக்கம் இந்த ரூம்லேயும் அதே மாதிரி ரைட் சைடில் இது வந்து எண்ணெயில் நம்ம டிப் பண்ணியிருக்கிறதுனால நல்லா எரியும், ஃபுல்லாகவே வந்து எரிஞ்சிரும். அதுக்கப்புறம் மெயின் வாசப்படி அங்கே ஒன்று, அங்கேயும் ஒன்று வச்சுட்டு அதுக்கப்புறமா துளசி செடியில் ஒன்று. இப்படி தான் சாயங்கால டைமில் ஒடிசாவில் எல்லார் வீட்லேயும் பூஜை பண்ணுவாங்க. எல்லாருமே இந்த மாதிரி தான் பண்ணுவாங்க. இந்த மாதிரி திரியை வச்சு தான் விளக்கேற்றுவாங்க. அதனால் நீங்கள் மோஸ்ட்லி எல்லோர் வீட்லேயும் பார்த்தீங்கன்னா இந்த ரைட் சைடில் கண்டிப்பாக ஏதாவது ஒரு அடையாளம் இருக்கும். ஒரு சிலர் வந்து விளக்கு வச்சுருவாங்க கீழே கருப்பாயிடுதுன்னு சொல்லி. அதே போல் டைல் வீடாக இருந்தாலுமே விளக்கு வச்சுருவாங்க. இப்படி தான் விஜய் சாமி வந்து சாயங்கால டைமில் கூப்பிடுவாங்க. தினமுமே சாமிக்கு பூஜை பண்ணும்போது இந்த மாதிரி தான் பண்ணிவிட்டு கும்பிடுவாங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாகவும் பத்திரமாகவும் இருங்க. மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.